வணக்கம். மறைமலை நகர் அருகே வீடு புகுந்து செல்போன் திருட்டு, ஒரிசாவை சேர்ந்தவர் கைது. செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் அடுத்த பேரமனூர் எம்ஜிஆர் தெருவை சேர்ந்தவர் ராமன். இவருக்கு வயது இருபத்தி ஒன்று. இவர் தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். இரவு தூங்கும் போது வீட்டின் கதவை திறந்து வைத்துவிட்டு தூங்கிக் கொண்டிருந்ததாக கூறப்படுகிறது. தூங்கி எழுந்த ராமன் செல்போனை தேடிய போது செல்போன் காணவில்லை. தூங்கும் போது யாரோ மர்ம நபர் தனது ரெட்மி செல்போன் திருட்டு போனது தெரிய வந்தது. இது குறித்து ராமன் மறைமலை நகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தார். புகாரின் அடிப்படையில் வழக்கு பதிவு செய்த போலீசார் அந்த பகுதியில் உள்ள சிசிடிவி காட்சிகளை சேகரித்து அதில் பதிவாகி இருந்த காட்சிகளை வைத்து திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட ஒரிசா மாநிலத்தை சேர்ந்த சச்சின் ராஜேஷ் விஸ்வால், இவருக்கு வயது முப்பத்தி நான்கு என்பதும், இவர் மறைமலை நகரில் தனியார் தொழிற்சாலையில் செக்யூரிட்டியாக வேலை செய்து வந்ததும், வீடு புகுந்து செல்போன் திருட்டில் ஈடுபட்டு வந்ததும் விசாரணையில் தெரிய வந்தது. அதனைத் தொடர்ந்து அவரை செங்கல்பட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.